அன்பார்ந்த தென்னிந்திய திருச்சபை பிள்ளைகள் யாவருக்கும் என் அன்பின் வாழ்த்துக்கள். திருநெல்வேலி திருமணத்தில் ஒரு மெகா ஊழல் நடந்து கொண்டிருக்கிறது. இருநூறு கோடி ரூபாய் சொத்து அபேஸ் ஆக போகிறது. இதற்கான புள்ளி விவரத்தோடு அந்த பட்டா சர்வே நம்பர் எல்லாவற்றையும் நான் உங்களுக்கு தெளிவுபடுத்துகிறேன். திருநெல்வேலி திருமணத்தில் உள்ள டிசி எக்ஸிக்யூட்டிவ் மெம்பர்ஸ் மற்றும் திருச்சபை பிள்ளைகள் மற்றும் நம்முடைய திருமணத்தில் உள்ள பெரியவர்கள் எல்லாரும் கவனிக்க வேண்டும். அதாவது காட்ஃப்ரே நோபலை கர்த்தர் ஏற்படுத்தியிருக்கிறது திருமண்டலத்தில் உள்ள கரையான்களை அப்புறப்படுத்துவதற்காக ஒரு பூச்சிக்கொல்லி மருந்தாக கர்த்தர் எடுத்து உபயோகப்படுத்தி கொண்டிருக்கிறார். பாருங்க, இது ஏற்கனவே சங்கர் காலனி என்று சொல்லி ஜான்ஸ் காலேஜ் கிரவுண்டுக்கு பின்னாடி, அதெல்லாம் நம்ம கிட்ட இருந்த இடம்தான். முன்னாடி உள்ள காலங்களில் உள்ள அரசியல்வாதிகள், நம்முடைய திருமண்டல அரசியல்வாதிகளாம் அதை கூறு போட்டு விற்று விட்டார்கள். இன்றைக்கு அது சங்கர் காலனி குடியிருப்பாக மாறி இருக்கிறது. இப்பொழுது ஒரு பத்து ஏக்கர், அதாவது சர்வே நம்பர் நூற்றி நாற்பத்தி ஒன்பது பாளையஞ்செட்டி குளம் வில்லேஜ், சேல் டீடு மூணு சேல் டீடாக போட்டிருக்கிறாங்க. தொண்ணூத்தொம்போது வருஷம் லீஸ் என்று, சரியா? இதனுடைய உரிமையாளர் யாருன்னா ராமச்சந்திரன் பிள்ளை வயரா. ராமச்சந்திரன் பிள்ளை வயரா இவங்க லேண்ட் ஓனர். இவங்க வந்து தொண்ணூத்தொம்பது வருஷம் நம்முடைய TDTA திருமண்டலத்திற்கு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி நான்காம் ஆண்டு இந்த இதை கொடுத்துருக்குறாங்க. இதுக்கு இடையில இந்த இடம் எதுனா John's college ground, John's higher secondary school ground, அதில் உள்ள கடைகள், பெல் ஹாஸ்பிட்டல், இவையெல்லாம் இந்த இடத்துல அடங்கியிருக்கிறது. இதனுடைய இடம் வந்து பத்து புள்ளி ஜீரோ ஐந்து ஏக்கர், அதாவது நூற்றி அஞ்சு சாரி ஆயிரத்தி அஞ்சு சென்ட். ஒரு ஏக்கர் நூறு சென்ட், ஆயிரத்தஞ்சு ஏக்கர் ஆயிரத்தஞ்சு சென்ட். அப்போது ஒரு இன்னைக்கு மதிப்பு வந்து இருபது லட்சம் ரூபா. அந்த ஏரியாவில் ஒரு சென்ட் இருபது லட்சம் ரூபா. அப்போது பத்து ஏக்கர் என்ன விலை பாருங்க, இருநூறு கோடி ரூபா மதிப்பு சொத்தை நாம் கையை விட்டு நழுவக்கூடிய மிக த நெருங்கிய தருவாயில் இருக்கிறது. இதை யார் காவல் காக்க வேண்டும்? இன்றைக்கு இருக்கிற பர்னபாஸ் தான் காவல் காக்கணும். அவர் தான் பர்னபாஸ், அவர் தான் பிஷப்பு, அவர் தான் ப்ராப்பர்ட்டி ஆஃபீஸரை போட்டிருக்கிறாரு, அவர் தான் காவல் காக்கணும். ஆனால் அவர்கள் தவறி விட்டார்கள். பழைய கிறிஸ்துதாஸ் பிஷப் காலத்தில் இது நம்ம கையை விட்டு போகிற நேரத்தில் சிவகாசிக்கெல்லாம் போய் சென்று அந்த பட்டாவெல்லாம் கண்டுபிடித்து கொண்டு வந்திருக்கிறார்கள். அது எவ்வளவோ வழக்கு போட்டு அதை ஸ்டாப் பண்ணி வைத்திருக்காங்க. இப்போ நம்ம கையை விட்டு நழுகி போகக்கூடிய ஒரு நேரத்துக்கு வந்திருக்கிறது. இது என்ன, இதனுடைய க இதனுடைய கதை என்னன்னா, ஏற்கனவே என்ன பண்ணுங்க, இனாம் எஸ்டேட் என்கின்ற ஒரு ஒரு திட்டத்தின்படி அரசு இந்த பத்து ஏக்கரை கையகப்படுத்தி விட்டது. யார்கிட்ட இருந்து?
ராமச்சந்திரன் பிள்ளைகிட்டிருந்து அரசாங்கம் இந்த சொத்தை கைப்பற்றி விட்டது, அதாவது அரசுடைமை ஆக்கி விட்டது. அந்த சட்டம் தான் இனாம் எஸ்டேட் சட்டத்தின்படி ஆக்கிட்டு. அதற்கு பிறகு பிஷப் ஜெபராஜ் பெயர்ல பட்டாவே வந்திருக்குது. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி நாலுல செட்டில்மெண்ட் தாசில்தார் இஷ்யூ பண்ணிக்கிறார். நம்ம பிஷப் ஜெபராஜ் பெயர்ல பட்டா இருக்குது. இந்த பட்டாவெல்லாம் கஷ்டப்பட்டு சிவகாசியில போய் கண்டுபிடிச்சு எடுத்தாச்சு. அப்புறம் ராயத்வாரி பட்டா, இந்த பட்டாக்கு பேர் என்னன்னா ராயத்வாரி பட்டா. இந்த ராயத்வாரி பட்டா பிஷப் ஜெபராஜ் பேர்ல இருக்குது. நம்ம டயசிஸ்க்கு நூத்துக்கு நூறு சொந்தம். இதை இந்த யாரு நம்ம ராமச்சந்திரன் பிள்ளைகிட்ட அரசாங்கம் இந்த சொத்தை கையகப்படுத்தின பிறகு இந்த சொத்தை ஒருத்தர் கள்ள பத்திரமா போட்டிருக்கிறார். அதாவது அரசாங்கம் இந்த ராமச்சந்திர பிள்ளைக்கு இந்த சொத்து கிடையாது, கையகப்படுத்திட்டோம்னு சொல்லி நம்ம டிடிடிஏக்கு பட்டா கொடுத்துட்டாங்க, ராயத்வாரி பட்டா கொடுத்தாச்சு. இப்போ நம்ம டயசிஸ் பேர்ல பட்டா இருக்குது. ஆனா இந்த இடைவெளியில யாரு சிவகளையில உள்ள சண்முக ராஜா, தூத்துக்குடி சிறுவண்ட பக்கம் சிவகலைன்னு ஒரு ஊர் இருக்குது, அங்க உள்ள சண்முக ராஜா ராமச்சந்திரன் பிள்ளை என்பவரிடம் கள்ள பத்திரம் போட்டு வாங்கிட்டார். இந்த சண்முக ராஜா யாரு? D S F. D S F யார் இப்ப ஆட்சி பண்றாங்கல்ல, யாரு? நம்ம கிப்சனும் பிரேம். பிரேம் வந்து அத்தான், அத்தானா மச்சினான்னு தெரியல. கிப்சனுக்கு அந்த தங்கச்சி கட்டினாரா, அண்ணனுக்கு யார் அந்த மூத்த ஒரு பால் பாண்டி அவருடைய மருமகன், சரியா? இவர் ஒரு மருமகன், இவர் பிரேம். இவர் தான் ஆதிக்கம் செலுத்துகிறார் தூத்துக்குடி நாசரத் டயசிஸில். அதாவது கிப்சனுக்கு மூளையாக செயல்படுகிறவர், வழக்கறிஞர்களை செட் பண்ணி நீதிமன்றத்துக்கு அலைந்து நிறைய காரியங்களை அவர்களுக்கு இசைவாய் செய்து கொண்டிருக்கிற ஒரு தந்திரவாதி தான் யாரு? பிரேம். இந்த பிரேமுடைய அப்பா தான் யாரு? சண்முக ராஜா, சிவகலையில் உள்ள சண்முக ராஜா. இந்த சண்முக ராஜா இவர் அருள்மா அருள்மணி ஸ்டோர்னு உரக்கடை வச்சிருக்கிறார். அருள்மணி ஸ்டோர்னு உரக்கடை வச்சிருக்கிறாரு. இவர் தான் என்ன பண்ணியிருக்கிறாரு, யார்கிட்ட இருந்து வாங்குறாரு? அதாவது ராமச்சந்திரன் பிள்ளை கூடிய சொத்தை அரசு கையகப்படுத்தின பிறகு நம்ம டயசிஸ் பேருக்கு பட்டாலாம் போட போட்ட பிறகு ராயத்துவாரி பட்டா வழங்கின பிறகு இதை அரசுக்கு கையூட்டு கொடுத்தோ என்ன கொடுத்தோ பத்திரப்பதிவுத்துறையை கையாடு பண்ணி இதை ஒரு கள்ள பத்திரம் போட்டுருக்காரு. இது விஷயமாக வழக்கு ஓஎஸ் நம்பர் ஐம்பது பார் ரெண்டாயிரத்தி ஏழு, இதுல வழக்கு சப்கோர்ட்டில் நடந்துட்டு இருக்கு. அது மாத்திரமல்ல, இந்த வழக்குல பிஷப் கிறிஸ்தாஸ் வெற்றி பெற்றாங்க, ஜெயித்துட்டாங்க. பிஷப் கிறிஸ்தாஸ் காலத்துல இந்த வழக்கை தொடுத்து இந்த வழக்குல ஜெயித்து விட்டாச்சு. ஆனாலும் இன்னும் இந்த சொத்தை கையாடல் பண்ணுவதற்கு ஒரு கூட்டம் செயல்படுகிறது. இதுக்கு பின்னாடி ஒரு பெரிய கூட்டம் இருக்கிறது. யார்? சாம்சன் பால்ராஜ். சாம்சன் பால்ராஜோ பிரேமோ என்னதான் இருக்கிறாங்க? சகலப்பாடிகளா இருக்கிறாங்க.
அதாவது பிரேமும் ஒரு பொண்ணை கட்டியிருக்காரு, சாம்சன் பால்ராஜும் ஒரு பொண்ணை கட்டிருக்காரு ஒரே வீட்டில். இந்த இவங்க சம்பந்தக்காரங்க தான் யாரு? சிறுவைகுண்டத்தில் சண்முகராஜா. அப்போ டயசிஸ் சொத்தை எப்படி சூறையாடலாம் என்பதுதான் இந்த குரூப்புடைய நோக்கம். இன்னைக்கு தூத்துக்குடி நாசரத் டயசிஸ், திருநெல்வேலி டயசிஸ் தான் கண்டுக்கிடுங்க. இன்னைக்கு பர்னபாஸ் கைக்கூலியா யாரை வைத்திருக்கிறார்? இவரை யாரு? D S F உடைய மருமகனை வைத்திருக்கிறார். அவர் யார்? சாம்சன் பால்ராஜ். இன்னைக்கு இவர்கள் இருவரால திருநெல்வேலி திருமணத்தில் எஸ்டிசி காலேஜ் முடக்கப்பட்டிருக்கிறது. செக்ரட்டரி கிடையாது, பிரின்சிபால் கிடையாது. அந்த காலேஜை இனி அரசு கையகப்படுத்த போகிறது. இதான் நடக்க போகிறது. இதற்கு முழு காரணம் பர்னபாஸ், அடுத்தது யார்? சாம்சன் பால்ராஜ். அப்ப இந்த சாம்சன் பால்ராஜும் பிரேமும் சகலப்பாடிகள். இவங்க யார் வீட்டில் பொண்ணு எடுத்திருக்காங்க? DSF பால்பாட்டி வீட்டில் பொண்ணு எடுத்திருக்கிறாங்க. கிப்சன் வந்து துர்ராஜ் அவருடைய மகன். இவங்க எல்லாம் உறவினர்கள். இவங்க குடும்பம்னா அந்த பத்து ஏக்கர் புள்ளி பத்து புள்ளி ஜீரோ அஞ்சு ஏக்கரை கரைய பத்திரம் போட்டிருக்கிறார்கள். நம்ம டயசிஸ் பேர்ல பிஷப் ஜெபராஜ் அவர்கள் பேர்ல பட்டா இருக்கிறது, ராயத்வாரி பட்டா. இவ்வளவு இருந்து அந்த சொத்தை பத்திரம் போட்டிருக்கிறாங்க. இப்ப அதற்காக கிறிஸ்தாஸ் பிஷப் இருக்கும்போது வழக்கு தொடுத்து அந்த வழக்குல ஜெயித்துட்டோம். நம்ம TDTA ஜெயித்திருக்கிறது. இப்போ ரெண்டாயிரத்தி பதினேழுல பிரேமுக்காக இடைஞ்சல் கொடுத்து பிரேமுக்காக எல்லாம் எல்லாம் தில்லுமுள்ளு பண்ணிட்டு இருக்காங்க. யாரு? வேற என்ன குரூப்பு இவங்க எல்லாரும் யாரு? கிப்சன் யார்? யார் அவர் பேர் என்ன? இவர் பால் யார்? சாம்சன் பால்ராஜ். இவங்க வேதனை குரூப் எல்லாரும் சேர்ந்தா இவருக்கு சப்போர்ட் பண்ணிட்டு இருக்காங்க. இந்த சாம்சன் அன்கோ ரெண்டாயிரத்தி பதினேழுல இதை எப்படியாவது கைப்பற்றலான்னு முயற்சி எடுத்தாங்க. அதுலேயும் பிஷப் ஜெயிச்சிருக்காரு, தடுத்தாச்சு. இப்போ இதை ஹைகோர்ட்டில் அப்பீல் பெண்டிங்கில் இருக்கு. இந்த வழக்கு ஹைகோர்ட்டில் அப்பீல் பெண்டிங்கில் இருக்கு. ஆகையினால இந்த இந்த சொத்தை மீட்டெடுக்க வேண்டிய ஒரு நிர்பந்தத்துக்குள்ள காட்ஃப்ரே நோபல் தள்ளப்பட்டிருக்கிறேன். தேவன் என்னை ஏற்படுத்தி இருக்கிறார். ஆகவே பர்னபாஸுக்கு இதை பற்றி எந்த அறிவும் கிடையாது. அவருக்கு அரசியல் பண்ணணும், கொள்ளையடிக்கணும், யாருக்கு போஸ்டிங் போடணும், யாருக்கு பிரின்சிபால் பதவி கொடுக்கணும், யாருக்கு கரஸ்பாண்டன்ட் கொடுக்கணும், எதில் பணம் வருது, இதில் தான் கான்செப்ட். கியா கார் வாங்கலாமா, பென்ஸ் கார் வாங்கலாமா, பெரிய மாடி எட்டு பத்து கோடிக்கு பங்களா வாங்கலாமா, இந்த நோக்கத்தை ஏன்னா இன்னும் ரெண்டு வருஷத்தில் அவருடைய ரிட்டையர்மெண்ட் வரப்போகுது. இவர் இந்த சொத்தை திருமணத்தை மீட்கணும்னு ஒரு நாள் கூட முயற்சி எடுக்கல. ஒரு குட்டி சபை, ஒரு பத்துக்கு பத்துல, ஒரு பத்துக்கு இருபதுல ஒரு குட்டி சபை, ஒரு ஓலக்கூரை சபை கூட இவர் பீரியட்ல உருவாக்கவில்லை. ஆனால் கல்வெட்டில் ஏற்கனவே பர்னபாஸ் மற்றும் டெப்டி மாடரேட்டரால அடிக்கல் நாட்டப்பட்ட கல்நாட்டு கல் அடிக்கல் நாட்டப்பட்ட கல்வெட்டை எடுத்துட்டு மறுபடியும் அடிக்கல் நாட்டு விழாவை நடத்தி தாம் பெயரை மண்டையை போட்ட பிறகு நிற்கிறோங்கிறது அவர் கொள்கை.
அது போக பணம் எடுக்கணும். அதில் எட்டு கோடி இருக்குது, அதை பணம் எடுக்கணும். இதை காட்டி வசூல் பண்ணணும். வசூல் பண்ணும்போது ஒரு நூறு கோடி பட்ஜெட் போட்டுட்டு ஐம்பது கோடி பைக்கில் வைக்கணும். இதுதான் அவங்க நோக்கம். இப்போ இருநூறு கோடி ரூபாய் சொத்து திவாலாக போகிறது. இது ஹைகோர்ட்டில் அப்பீலில் இருக்குது. சேல் டீடு டு சேல் டீட்லேருந்து மூணு பார்ட்டிக்கு போயிருக்கு. தேர்ட் பார்ட்டி அப்பீல் பெண்டிங்கில் இருக்குது. இந்த பெண்டிங்கில் இருக்க சொத்துக்களை நாம் காப்பாற்ற வேண்டும் என்பதற்காக முயற்சி எடுத்துக் கொண்டிருக்கிறோம். திருமண்டல பிள்ளைகள் எல்லாரும் என்னோட கைகோர்ங்க. நேற்றைய தினம் பாவூர் சத்திரத்திலிருந்து அன்பு சகோதரர்கள் இருவரை நான் சந்தித்தேன். அவர்கள் சொல்கிறார்கள், நாங்கள் உங்கள் உங்களுக்கு உங்களுக்காக நாங்கள் இருக்கிறோம், எலெக்ஷன் வரும்போது நெருங்கி வருகிறோம் என்று சொல்கிறார்கள். நான் என்ன சொல்கிறேன், இப்பொழுது இருந்தே செயல்படுவோம். ஒரு எலெக்ஷனுக்காக மாத்திரம் நாம் ஒன்றுபட தேவையில்லை. நம்முடைய சொத்து, நம்முடைய திருமண்டலம் இருநூறு கோடி ரூபாய் சொத்து. நான் குறைச்சி சொல்றேன், இருபது லட்சம் ரூபாய்க்கு மேல அங்கே போயிட்டு அந்த இடம் கோர்ட்டுக்கு பக்கத்தில் பெல் பெல் ஹாஸ்பிட்டல் பக்கத்தில் இருபது லட்சம் இடம் எல்லாம் தாண்டி போயிட்டு. இன்றைக்கு இரநூறு கோடி ரூபாய் சொத்தை யார் பிரேமுடைய அப்பா, அதாவது பிரேம் கொள்ளையடிப்பதற்கு எல்லாம் பத்திரம் போட்டாச்சு. இது ஹைகோர்ட்டில் அப்பீலில் இருக்குது. இது பிரேம் யார் என்றால் இது நம்ம யார் சாம்சன் பால்ராஜ் இப்போ பிஷப்புக்கு கைக்கூலியாக இருக்கிறால அவருடைய சகலப்பாடி. ஆக மொத்த குடும்பமும் SDK Rajan D S F குடும்பம் இதை கோயில் சொத்தை ஆட்டையை போடுவதில் முழு குறியாக இருக்கிறார்கள். இப்போ டிஎஸ்எஃப்னு எடுத்தோடனே நிறைய பேர் வக்காலத்துக்கு வராங்க. நான் சொல்கிறேன், ஆதாரம் இருக்குது, இல்லைன்னா சொல்ல சொல்லுங்க, வழக்கு நம்பர் எல்லாம் சொல்லியாச்சு, ஆதாரம் இருக்குது. இன்னைக்கு யார் வக்காலத்துக்கு வர போறீங்க? இதை சொ டிஎஸ்எஃப்னு சொன்ன உடனே வக்காலத்துக்கு ஓடி வந்துடுறாங்க. ஏங்க தப்பு யார் செஞ்சாலும் உப்பு தின்னா உப்பு தின்னவன் தண்ணி குடி தான் ஆகணும். காட்ஃப்ரே நோபலை கர்த்தர் ஏற்படுத்தியிருக்கிறார். இந்த அரட்டல், உருட்டல், மிரட்டல், கொலை பண்ணிடுவேன், கூலிப்படை ஏற்படுத்திடுவேன், இதுக்கெல்லாம் அஞ்சா நெஞ்சு. கல்லறையை கட்டி வச்சுட்டு தான் களத்தில் இறங்கியிருக்கோம். என் மேலே கை வைக்கணும், தேவ சித்தம் எல்லாம் வைக்க முடியாது. அதே போல் பர்னபாஸுக்கும் வார்னிங்கு நம்ம காவல்துறைக்கு சொல்லிட்டோம். ஏற்கனவே கிப்சன் மேலே அங்கே வழக்கு பதிவு செய்து சிஎஸ்ஆர் பதிவு செய் வழக்கு எஃப்ஐஆர் பதிவு செய்யப்பட்டு இப்பொழுது சார்ஜ் ஷீட் போடப்பட்டு கொண்டு இருக்கிறது. ஆகவே என்னை என்ன ஆண்டவர் இந்த கல்லின் மீது மோதுகிறவன் நொறுங்கி போவான், இந்த கல் எவன் மீது சாய்கிறதோ அவன் நசுங்கி போவான். பாதாளத்தின் திறவுகோள்களை திறக்கக்கூடிய ஆண்டவர் அந்த திறவுகோள்களை கர்த்தர் என் கையில் கொடுத்திருக்கிறார். நான் எவைகளை இந்த பூமியிலே பூட்டுகிறேனோ அவைகள் பரலோகத்தில் பூட்டப்பட்டிருக்கும், எவைகளை கட்ட அவிழ்க்கிறனோ அவைகள் பரலோகத்தில் கட்டப்பட்டிருக்கும். இந்த கேபா என்று இந்த கண்மலையாகிய கிறிஸ்துவின் மீது நான் கட்டப்பட்டிருக்கிறேன். என்னை தொடர்வதற்கு ஒருவருக்கும் அதிகாரம் கிடையாது. தேவன் என் முப்பாட்டனாருடைய வித்தாக என்னை இந்த பூமியில கொண்டு வந்து அன்றைக்கு ஆயிரத்தி எண்ணூற்றி இருபதுல எங்க பூட்டனார் இந்த திருச்சபைக்கு குருவா போதகராக இருந்தார்கள். இன்றைக்கு அவருடைய வித்து எனக்குள் வந்திருக்கிற இருக்கிறபடினால் ஆண்டவர் என்னை எடுத்து உபயோகப்படுத்துகிறார். அதே போல என் தகப்பனாருடைய அப்பா பரப்பாடியில் அவருடைய கல்லறையிலே அவருடைய சரீரம் விதைக்கப்பட்டிருக்கிறது. அந்த விதையினுடைய வளர்ச்சியாக தான் கர்த்தரை எடுத்து உபயோகப்படுத்தி கொண்டிருக்கிறார். இந்த ஐம்பத்தைந்தாவது வயதில் என்னை எடுத்து ஆண்டவர் இந்த திருமணத்திற்கு ஒரு தூணாக, திருமணத்தை மறுபடியும் தூக்கி நிறுத்துவதற்காக, இந்த திருநெல்வேலி திருமணத்தை வளர்ச்சி பாதையில் கொண்டு வருவதற்காக, தென்னிந்திய திருச்சபையில் நாற்பத்தெட்டு லட்சம் மக்களை ரெட்டை ரெட்டிப்பாக கொண்டு வருவதற்காக கர்த்தர் என்னை உபயோகப்படுத்துகிறார். ஆகவே எல்லாரும் ஒன்றுபடுவோம். இந்த பத்து ஏக்கர் பத்து புள்ளி ஜீரோ அஞ்சு ஏக்கர் இடத்தை நாம் கயவர் கையில் ஒப்பு கொடுக்க கூடாது. ஒன்றுபடுவோம். இன்னும் நிறைய இடங்களை ஆட்டை போடுறதுக்கு ரெடியாக இருக்குது. அவைகளெல்லாம் கண் கூர்ந்து பார்ப்போம். ஒவ்வொரு பாஸ்டேட் உள்ள பிள்ளைகள் உங்கள் பகுதியில் உள்ள சொத்துக்கள் மீது கண் கவனித்து வைங்கள். அது நம்ம சொத்துங்க, நம்ம சொத்து, நம்ம சொந்த சொத்து. அடுத்தவங்க திருடிட்டு போற பார்த்துட்டு இருக்க கூடாது. இருநூறு கோடி ரூபாய் திருநெல்வேலியில் அபேசா போகுது. ஏற்கனவே நிறைய வித்துட்டாங்க. அது சங்கர் காலியாக மாற்றப்பட்டு குடியிருப்புகளாக இருக்கிறது. இனிமேல் விற்கக்கூடாதபடி நாம் குறுக்க நின்று தடுப்போம். எல்லாரும் ஒன்றுபடுவோம், ஐக்கியப்படுவோம். இனி அந்த அணி இந்த அணி வேற அணி டிஎஸ் அப்படிலாம் பார்க்காதீங்க. நம்ம எல்லாம் ஆன்மீக அணி, தேவனுடைய அணி, கர்த்தருடைய அணி, TDTA அணி. இதில் நம்ம ஒற்றுமையோடு செயல்படுவோம். தூத்துக்குடி ராசர் டயசிஸ், திருநெல்வேலி டயசிஸ் இரண்டும் என் கண்மணி தேவனுடைய பார்வையில் இருக்கிறது. நாம் ஒருமித்து நம்முடைய திருச்சபையை மீட்டெடுப்போம். God bless you.